இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. இரு அணிகளுக்கும் இடையேயான இரண்டாவது போட்டி விசாகப்பட்டினத்தில் தொடங்கியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்களை எடுத்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் இருநூத்தி ஒன்பது ரன்களை எடுத்தார். இவர் உத்தரப்பிரதேசம் பதோஹியில் பிறந்தவர். இவரின் இரட்டை சதத்தை ஜெய்ஸ்வாலின் சொந்த ஊர் மக்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி மேலதாளத்துடன் கொண்டாடி வருகின்றனர். இவர் நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்கள் இருந்தபோது சோயப் பாஷிருக்கு எதிராக அதிரடியான சிக்ஸரை பறக்கவிட்டு அடுத்த பந்திலேயே பவுண்டரியும் விளாசி தன்னுடைய முதல் இரட்டை சதத்தை அடித்தார். குறிப்பாக முதல் நாளிலேயே தொண்ணூத்தி நான்கு ரன்கள் இருந்தபோது டாம்க்கு எதிரான அதிரடியான சிக்ஸரை பறக்கவிட்டு சதமடித்த அவர் தற்போது நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்களில் இருந்தபோது பவுண்டரியை விளாசி இரட்டை சதமடித்துள்ளார். ஜாம்பவான் வீரேந்திர சேவாக் போல கொஞ்சமும் தயக்கமும் பயமும் இல்லாமல் சதத்தையும் இரட்டை சதத்தையும் ஒரே போட்டியில் அடித்துள்ள ஜெய்ஸ்வால் இப்போட்டியில் இதுவரை பத்தொன்பது பவுண்டரி மற்றும் ஏழு சிக்சர்கள் அடித்துள்ளார். இதன் வாயிலாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் இங்கிலாந்துக்கு எதிராக ஒரே இன்னிங்ஸில் அதிக சிக்சர்கள் அடித்த இந்திய வீரர் என்ற சாதனையும் படைத்துள்ளார். இதற்கு முன் வேறு எந்த இந்திய வீரர்களும் ஒரு இன்னிங்ஸில் இங்கிலாந்துக்கு எதிராக ஆறு சிக்சர்கள் கூட அடித்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.